ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். தேர்ட்டீன்த் லெசனில் இருக்கக்கூடியது இப்போ பார்க்கலாம். பண்பாட்டு ஒருமைப்பாடு, இந்தியாவில் பக்தி இயக்கம். ஏற்கனவே பன்னிரெண்டு லெசனுக்குமே நான் கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அத்வைதம் என்னும் தத்துவத்தை இந்து மதத்திற்கு வழங்கியவர்? ஆதிசங்கரர், ராமானுஜர், ராமானந்தர், சைதன்யர். ஆன்சர் ஆதிசங்கரர். அத்வைதம் என்னும் தத்துவத்தை இந்து மதத்திற்கு வழங்கியவர் ஆதிசங்கரர். செகண்ட் கொஸ்டின், வைதீக வேத பிரிவுகளுக்கும் சிரமண பிரிவுகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்களை பற்றி குறிப்பிடுவது? ராமாயணம், பாகவத புராணம், திரு தொண்டர்களின் புகழ்பாடும் தொகுப்புகள், பாலலீலா. ஆன்சர் திரு தொண்டர்களின் புகழ்பாடும் தொகுப்புகள். வைதீக வேத பிரிவுகளுக்கும் சிரமண பிரிவுகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்களை பற்றி குறிப்பிடுவது திருத்தொண்டர்களின் புகழ்பாடும் தொகுப்புகள். தேர்ட் கொஸ்டின், கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர்? முதலாம் மகேந்திரவர்மன், மாறவர்மன் அரிகேசரி, நரசிம்மவர்மன், சுந்தரபாண்டியன். ஆன்சர் மாறவர்மன் அரிகேசரி. கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர் மாறவர்மன் அரிகேசரி. ஃபோர்த் ஒன், சமண மதத்திலிருந்த போது அப்பர் இவ்வாறு அறியப்பட்டார். ஹரிசேனா, தீர்த்தரங்கர், சிவஞான சித்தியார், தர்மசேனர். ஆன்சர் தர்மசேனர். சமண மதத்திலிருந்த போது அப்பர் இவ்வாறு அறியப்பட்டார், தர்மசேனர். ஃபிஃப்த் ஒன், பக்கீர் என குறிப்பிடப்படுபவர் டேஸ். இஸ்லாமிய யானி, பௌத்த துறவி, இந்து துறவி, சீக்கிய குரு. ஆன்சர் இஸ்லாமிய யானி. பக்கீர் என குறிப்பிடப்படுபவர் இஸ்லாமிய யானி. சிக்ஸ்த் ஒன், மாதவாச்சாரியர் டேஸ் என்ற தத்துவ பள்ளியை சார்ந்தவர். துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், புஷ்டி மார்க்கம். ஆன்சர் துவைதம். மாதவாச்சாரியார் துவைதம் தத்துவ பள்ளியை சார்ந்தவர். செவன்த் ஒன், ராமானந்தரின் சீடர்? சைதன்யர், மீராபாய், குருநானக், கபீர். ஆன்சர் கபீர். ராமானந்தரின் சீடர் கபீர். எய்த் ஒன், முதன் முதலாக இந்தி மொழியில் தனது மத தத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டவர்? ரவிதாஸ், ராமானந்தர், கபீர், நாமதேவர். ஆன்சர் ராமானந்தர். முதன் முதலாக இந்தி மொழியில் தனது மத தத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் ராமானந்தர்.
நைன்த் ஒன், அக்பரின் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என்று அறியப்பட்டவர். சூர்தாஸ், துக்காராம், ராமானந்தர், மீராபாய். ஆன்சர் சூர்தாஸ். அக்பரின் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என்று அறியப்பட்டவர் சூர்தாஸ். டென்த் ஒன், மராத்திய மன்னர் சிவாஜியின் சமகாலத்தவர் டேஸ் ஆவார். ராமானந்தர், மீராபாய், சூர்தாஸ், துக்காராம். ஆன்சர் துக்காராம். மராத்திய மன்னர் சிவாஜியின் சமகாலத்தவர் துக்காராம் ஆவார். லெவன்த் ஒன், சரியான கூற்றினை தேர்ந்தெடு. தனது தொடக்க கால வாழ்வில் சைவராக இருந்த அப்பர் தனது தமக்கையால் சைவ மதத்திலிருந்து சமணத்திற்கு மாறினார். சூஃபி இயக்கத்தவர் கடவுளை அழகின் உச்சமாக கருதினர். ராமபக்தியை முன்னிலைப்படுத்தி வங்காள வைணவர்கள் இந்து மதத்தை சீர்திருத்த முயன்றனர். பௌத்த மத நூல்களில் ரவிதாஸின் பக்தி பாடல்கள் இணைக்கப்பட்டுள்ளன. ஆன்சர் சூஃபி இயக்கத்தவர் கடவுளை அழகின் உச்சமாக கருதினர். டுவெல்த் ஒன், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. எது எது சரி நம்ம கண்டுபிடிக்கணும். கூற்று: மத சீர்திருத்தவாதிகள் ஒரு கடவுள் கொள்கையை போதித்தனர். காரணம், அவர்கள் சிலை வழிபாட்டை விமர்சித்தனர். ஆன்சர் கூற்று சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். நல்லா பாருங்கள், இரண்டுமே கரெக்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. கூற்றும் காரணமும் சரி, அதுக்கு காரணம் சரியான விளக்கம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்ட்டீன்த் கொஸ்டின், பொறுத்துக. First one Kabir, Sheikh Dadi, Surdas, Sambandar, Sufism, நெசவாளர், கூன் பாண்டியன், சாகித்ய லாகிரி. பொறுத்துக, மேட்ச் பாருங்கள். ஃப ஆ தான் correct. Two three four one தான் கரெக்டு. கபீர்னா ஷேக் தாதி, சூர்தாஸ், சம்பந்தர், சூபியிசம், நெசவாளர், கூன் பாண்டியன், சாகித்ய லாகிரி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ வரும்.